மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக பதினோராவது கேள்வியிலிருந்து நாங்கள் பார்க்க போறோம். முதலாவது கேள்வியிலிருந்து பத்தாவது கேள்வி வரை உங்களுக்கு இதற்கு முதல் வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. நிகழ்நிலை ஆசான் சேனல்ல நீங்க சென்று பார்த்து கொள்ளலாம். பதினோராவது கேள்வி என்ன சொல்லுதென்றால், பின்வரும் இலக்கங்களின் வரிசையில் அடுத்தடுத்து வரும் இரண்டு இலக்கங்களுக்கு இடையிலான வித்தியாசம் ஐந்து ஆக அமையும் சந்தர்ப்பங்களின் எண்ணிக்கை. அப்ப என்ன சொல்றாங்க என்றால், பின்வரும் இலக்கங்களின் வரிசையில அடுத்தடுத்து வரும் இரண்டு இலக்கங்களுக்கு இடையிலான வித்தியாசம், அடுத்தடுத்துண்டா பக்கத்துல பக்கத்துல இருக்கிற இரண்டு இலக்கங்களுக்கு இடையிலான வித்தியாசம் அஞ்சாக அமையும் சந்தர்ப்பங்களின் எண்ணிக்கை. அப்ப நாங்க என்ன செய்வோம் என்றால், பக்கத்துல பக்கத்துல இருக்கிற இலக்கங்களின் வித்தியாசத்தை பார்ப்போம். அஞ்சு வந்தா அது ஒரு சந்தர்ப்பமா எண்ணுவோம். சரி, நான் இப்ப எண்ண போறேன். ஏழுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன? அஞ்சு. அப்போ ஒரு சந்தர்ப்பம் முதலாவது. ரெண்டாவது பாருங்க, ரெண்டுக்கும் ஆறுக்கும் வித்தியாசம் நாலு, இல்ல. ஆறுக்கும் எட்டுக்கும் வித்தியாசம் ரெண்டு, இதுவும் சரி வராது. எட்டுக்கும் மூன்றுக்கும் வித்தியாசம் அஞ்சு, அப்ப ரெண்டாவது சந்தர்ப்பம் சரி. மூன்றுக்கும் அஞ்சுக்கும் வித்தியாசம் ரெண்டு, இதுவும் சரி வராது. அஞ்சுக்கும் ஒன்பதுக்கும் வித்தியாசம் நாலு, இதுவும் இல்லை. ஒன்பதுக்கும் ஒன்றுக்கும் வித்தியாசம் எட்டு, இதுவும் சரி வராது. ஒன்றுக்கும் நாலுக்கும் வித்தியாசம் மூன்று, இதுவும் இல்லை. நாலுக்கும் எட்டுக்கும் வித்தியாசம் நாலு, அதுவும் இல்லை. எட்டுக்கும் அஞ்சுக்கும் வித்தியாசம் மூன்று, இதுவும் இல்லை. அஞ்சுக்கும் பூஜ்ஜியத்துக்கும் உள்ள வித்தியாசம் ஐந்து. ஓ, இப்பதான் மூன்றாவது சந்தர்ப்பம் வருகிறது. மூன்றாவது சந்தர்ப்பம். பூஜ்ஜியத்துக்கும் ஏழுக்கும் இடையிலான வித்தியாசம் ஏழு, இதுவும் இல்லை. ஏழுக்கும் ஆறுக்கும் இடையிலான வித்தியாசம் ஒன்று, இதுவும் இல்லை. ஆறுக்கும் ஒன்றுக்கும் இடையிலான வித்தியாசம் ஐந்து. ஓ, நாலாவது சந்தர்ப்பம் வந்துட்டுது. இனி அடுத்தது ஒன்றுக்கும் நாலுக்கும் இடையிலான வித்தியாசம் மூன்று, இதுவும் இல்லை. நாலுக்கும் ஒன்பதுக்கும் இடையிலான வித்தியாசம் ஐந்து, அஞ்சாவது சந்தர்ப்பம். ஆகவே நீங்க பாத்தீங்கன்னா வரிசையில் அடுத்தடுத்து வரும் இரண்டு இலக்கங்களுக்கு இடையிலான வித்தியாசம் ஐந்தாக அமையும் சந்தர்ப்பங்களின் எண்ணிக்கை ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஆகவே சரியான விடை இலக்கம் மூன்று. ஐந்து சந்தர்ப்பங்களின் எண்ணிக்கை தான் இங்க வருகிறது. சரியா? இப்படித்தான் மாணவர்களை பார்க்கிறது. நீங்க இதுக்கு குறுகிய நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கோ. மனசால பார்க்கறது தானே, உடனே பார்த்து விடைய கீறிக்கொள்ளலாம். பன்னெண்டாவது கேள்விக்கு போவோம். பின்வரும் பந்திகளில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கு பொருத்தமான விடையை தெரிவு. அப்ப நீங்க என்ன செய்யணும்டா, முதலாவது இந்த வெற்றிடங்களோட சேர்த்து இந்த பந்தியை வாசிங்க. கோடை காலத்தில் இடைவெளி வற்றி வறண்டு உயிரினங்கள் இடைவெளி நிலை ஏற்படுகிறது. இந்நிலைக்கு அங்கே ஒரு இடைவெளி நடவடிக்கையும் ஒரு காரணமே. மனிதர்கள் காடுகளை அழிக்கின்றனர். அதனால் மழை வீழ்ச்சி குறைவடைந்து நீர்நிலைகள் வறண்டு போகின்றன. அப்ப நீங்கள் விடைகளை கொண்டு இதுல போட்டு பாருங்க. முதலாவது விடையை எடுத்து பார்ப்போம். கோடை காலத்தில் கோடை காலத்தில் முதலாவது விடையை பார்ப்போம். கோடை காலத்தில் கடல்கள் கோடை காலத்தில் கடல்கள் வற்றி வறண்டு. எங்கேயாவது கடல் வற்றுறதா? கடல் தண்ணியிலா போறதா? இல்லையே. கோடை காலத்தில் கடல்கள் வற்றி வறண்டு உயிரினங்கள் இறக்கும் நிலை ஏற்படுகிறது. கடல் அப்படி ஒரு நாளும் வற்றி வறண்டேல. சரியா? நீங்க எங்கேயாவது பார்த்துனீங்களா கோடை காலத்துல வெயில் காலத்துல கடல் வந்து வற்றி வறண்டு போறது? இல்ல. அப்ப இது முதலாவது பிழை. ரெண்டாவது பார்ப்போம். கோடை காலத்தில் பாலைவனம் வற்றி வறண்டு. பாலைவனம் எங்கேயாவது வற்றி வறண்டுறதா? தண்ணி இருந்தா தானே வற்றி வறண் வறண்டு போகும். ஆகவே பாலைவனமும் பிழையான விடை. இந்த விடையை பாருங்க. கோடை காலத்தில் நீர்நிலைகள் வற்றி வறண்டு உயிரினங்கள் இறக்கும் நிலை ஏற்படுகிறது. இந்நிலைக்கு மனிதர்களின் நடவடிக்கையும் ஒரு காரணமே. மனிதர்கள் காடுகளை அழிக்கின்றனர். அதனால் மழை வீழ்ச்சி குறைவடைந்து நீர்நிலைகள் வறண்டு போகின்றன. கடைசியா உங்களுக்கு நீர்நிலைகள் என்று இதிலேயே சொல்லி கிடக்கு. அப்ப இதுதான் எங்கேயும் பெறணும். சரியா? விளங்குதா? கேள்வியில இருந்தே விடையெடுக்கலாம். இப்படியான ட்ரிக்ஸ்களை நீங்க பயன்படுத்தி கொள்ளணும். குறுக்கு வழிகள் ட்ரிக்ஸ்களை பயன்படுத்தினா தான் குறைந்த நேரத்துக்குள்ள சரியான விடையை எடுத்துக்கொண்டு போகலாம். சரி, நிகழ்வொன்றில் நாலு தம்பதியர் தங்களுக்குள் மாறி மாறி கைகுலுக்கி கொண்டனர். அங்கு இடம்பெற்ற கைகுலுக்கல்களின் எண்ணிக்கை. ஓ, இது ஒரு கைகுலுக்கல் கேள்வி. உங்களுக்கு தெரியணும், ரெண்டு பேர் கைகுலுக்கினா அங்க எத்தனை கைகுலுக்கல் நடக்கும்? ஒரு கைகுலுக்கல் தான் நடக்கும். ஏன்? ரெண்டு பேர்ட்ட கையும் இணைந்துதான் ஒரு கைகுலுக்கல். சரியா? இதை விளங்கி கொள்ளணும். இது ஏன் தேவை என்று நான் பிறகு சொல்றேன். இங்க நிகழ்வொன்றில் நாலு தம்பதியர். தம்பதியர்ண்டா எத்தனை பேர்? ஒரு தம்பதியர்ண்டா ஒரு கணவனும் ஒரு மனைவியும், அதுதான் ஒரு தம்பதியர். ஆகவே மொத்தம் ஒரு தம்பதியர்ண்டா ரெண்டு பேர், நாலு தம்பதியர்ண்டா நாவி ரெண்டு எட்டு, மொத்தமா எட்டு பேர். அப்ப இங்க எட்டு பேர் மொத்தமாய் கை குலுக்குறாங்க. சரியா? மொத்தமா எட்டு பேர் இங்க கை குலுக்குறாங்க. சரியா? விளங்குதா? ஓ, அப்ப நீங்க என்ன செய்யணும்டா, இதோட முறை இருக்குது. மொத்தமா எட்டு பேர், எட்டுல இருந்து ஒன்றை கழியுங்கோ, கழிச்சா ஏழு. இப்ப எட்டை ஏழால பெருக்குங்கோ, எண்ணேழு ஐம்பத்தி ஆறு. நான் உங்களுக்கு முதலே சொன்னான் ரெண்டு பேர் சேர்ந்துதான் ஒரு கைகுலுக்கல். அப்ப இதை ரெண்டால பிரிக்கோணும். பிரிச்சால் ஈரொண்டு ஐம்பத்தாறு ரெண்டால பிரியுங்கோ, என்னென்னு பிரிக்கிறது? ஈரொண்டு ரெண்டு அஞ்சு, ஈர் ரெண்டு நாலு. ஏன் அஞ்சுக்குள்ள ரெண்டு முறை, ஈர் இரண்டு நாலு, ஒன்றை கீழே இறக்கினா பதினாறு, ஈரெட்டு பதினாறு. அப்ப இங்கு நடைபெற்ற கைகுலுக்கல்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி எட்டு. இப்படிதான் செய்கிறது. இந்த முறையை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. மொத்தமா எத்தனை பேர் பார்க்கணும், அதுல இருந்து ஒன்றை கழிக்கணும், பிறகு அந்த மொத்த பேரையும் அந்த ஒன்றை கழிச்ச நம்பரையும் அது கீழே இருக்கிற நம்பரையும் நீங்க பெருக்கணும். இப்ப எட்டுண்டா எட்டுல இருந்து ஒன்று போனா ஏழு, எண்ணு ஏழு ஐம்பத்தாறு. கடைசியா ரெண்டால பிரிக்கணும். கை குலுக்கல் என்றா மாத்திரம்தான் ரெண்டால பிரிக்கணும். இதே வாழ்த்து மடல் என்று கேட்டிருந்தா தங்களுக்குள்ள வாழ்த்து மடல்களை பரிமாறிக்கொண்டிருந்தா அது வந்து ஐம்பத்தாறு. ஏன் பிரிக்க தேவையில்லை ரெண்டால. இங்க கை குலுக்கல்களை வந்து ரெண்டால பிரிக்கணும். ஏன் ரெண்டு பேர்ட்ட கை சேர்ந்து தான் ஒரு கை குலுக்கல் நடக்குது. சரியா? சரி, பதினாலாவது கேள்விக்கு போவோம். வரிசை ஒன்றில் குமாருக்கும் நீலாவுக்கும் இடையில் எட்டு பேர். அப்ப நீங்க இதை குறிக்கணும். முதலாவது எங்களுக்கு மனசுல வச்சு செய்யலாதானே, பக்கத்துல குறிங்க. நான் குமாரண்டா குமார் நீலான்னு ரெண்டு பேரை போடுறேன். சரியா? நீலா ரெண்டு பேரை எழுதிட்டேன். இடையில எட்டு பேரா, அப்ப நடுவுல எட்டு பேரை போடுறேன். சரி, நீலாவுக்கும் ரவிக்கும் இடையில் அஞ்சு பேரா. நீலாவிற்கும் ரவிக்கும் இடையில அஞ்சு பேர். நீலாவுக்கும் ரவிக்கும் இடையில அஞ்சு பேருன்னு சொல்லி கிடக்கு. இப்ப நீலா ரவி ரவிக்கும் இடையில அஞ்சு பேரா. சரியோ? சரி, இப்ப குமாருக்கும் ரவிக்கும் இடையில் உள்ளோரின் எண்ணிக்கை கேட்டு கிடக்கு. சரியா? நீங்க பாருங்கோ, குமாருக்கும் நீலாவுக்கும் இடையில எட்டு பேர், ரவிக்கும் நீலாவுக்கும் இடையில அஞ்சு பேர். அப்ப இந்த ரவியும் இந்த அஞ்சு பேரும் சேர்ந்துதான் இந்த எட்டு பேருக்குள்ள வரப்போறாங்கள். விளங்குதா? கவனமா பாருங்கோ. குமாருக்கும் நீலாவுக்கும் இடையில எட்டு பேர், ரவிக்கும் நீலாவுக்கும் இடையில அஞ்சு பேர். இப்ப இந்த எட்டு பேருக்குள்ளதான் ரவியும் இந்த அஞ்சு பேரும் வர போறாங்க. விளங்குதா?
இந்த எட்டு பேருக்குள்ளதான் ரவியும் இந்த அஞ்சு பேரும் பெற போறாங்க. விளங்குதா? சரி, இப்ப பாருங்க, ரவியும் இந்த அஞ்சு பேரும் எத்தனை பேர் மொத்தமா? ரவியையும் அஞ்சையும் கூட்டினா ஆறு. சரியா? ஆறு. அப்ப குமார் இந்த ரவியையும் அஞ்சு பேரையும் கூட்டினா ஆறு பேர், இதுக்குள்ள நீலா. ஆனா எங்களுக்கு தெரியும் குமாருக்கு நீலாவுக்கும் இடையில எத்தனை பேர் நிக்கிறாங்க? குமாருக்கு நீலாவுக்கும் இடையில எட்டு பேர். அப்ப மிச்சம் எத்தனை பேர் இருந்தாலும் வருவாங்க? ரெண்டு பேர் வர போறாங்க. நடுவுல ரவி. இப்ப போய் போட்டு பாருங்க, குமார், ரவி, நீலா. சரியா இருக்கா பாருங்க. குமாருக்கும் ரவிக்கும் இடையில ரெண்டு பேர், ரவிக்கு நீலாக்கும் இடையில அஞ்சு பேர். இதுல குமாருக்கு நீலாக்கும் இடையில எட்டு பேர். ரெண்டு அஞ்சு ஏழு, ரவியோட சேர்த்து எட்டு. சரியா? குமாருக்கும் நீலாவுக்கும் இடையில எட்டு பேர், நீலாவுக்கும் ரவிக்கும் இடையில அஞ்சு பேர். அதன்படி குமாருக்கும் ரவிக்கும் இடையில் உள்ள உள்ளோரின் எண்ணிக்கை இருக்க முடியாதது. கேட்டது இருக்க முடியாததான் கேட்டது. சரியா? குமாருக்கும் ரவிக்கும் இடையில. ஓ, இதை நீங்க இன்னொரு பக்கத்தாலையும் பார்க்கலாம். ஏன் ரவி நடுவுலையோ கட்டாயம் நிக்கணும்? இல்ல, ரவி அங்காலையும் நிக்கலாம் பாருங்க. குமார் நடுவுல எட்டு பேர், நீலா, நீலாவுக்கும் ரவிக்கும் இடையில அஞ்சு பேர். அப்ப இங்கால அஞ்சு பேர். சரியா? அப்ப இடையில மொத்தமா எத்தனை பேர்? எட்டும் அஞ்சும் பதிமூன்று, பதிமூன்று ஒன்றும் பதினாலு பேரும் நிக்கலாம். அப்ப ரெண்டு பேரும் நிக்கலாம். இதன்படி ரெண்டு பேரும் நிக்கலாம். இதன்படி பதினாலு பேரும் நிக்கலாம். சரியா? இதுவும் சரி. ஆனா கேட்டது இருக்க முடியாதது. ஆகவே ரெண்டாவது விடதான் இருக்க முடியாதது. ரவிக்கும் குமாருக்கும் இடையில் உள்ளோரின் எண்ணிக்கையாக இருக்க முடியாது. அப்ப நீங்கள் இதை ரெண்டு வளமா யோசிக்கணும். ரவி நடுவுல நின்றா எத்தனை பேர் நிப்பாங்க, நீலாவுக்கு அங்காளி பக்கம் நின்றா எத்தனை பேர் நிப்பாங்கன்னு நீங்க யோசிக்கணும். சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். கேள்வியில் விளங்காட்டி ஒருக்கா திருப்பி பார்த்து கொள்ளுங்க. சரியா? இதை நாங்க ரெண்டு முறையா செய்கிறோம், விட ரெண்டு முறையா யோசிக்கணும். பதினஞ்சாவது கேள்விக்கு போவோம். உருவில் இனங்காணக்கூடிய முக்கோணங்களின் எண்ணிக்கை. முதலாவது என்ன? ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. நாலு முக்கோணம் வந்துட்டு. சரியா? இனி சேர்த்து செய்து எண்ணுவோம். நாலு, நாலு வந்துட்டு அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு முக்கோணம் இருக்கு. விளங்கிச்சா? மேலே கீறி நான் அவ்வளவுதான். உங்களுக்கு கீறி காட்டுறதா? திருப்பி திருப்பி கீறி காட்டுறதா? சரி, ஓகே. நான் வேற கலரை பயன்படுத்தி உங்களுக்கு கீறி காட்டுறேன். இப்படித்தான் நீங்க மேலே பா கீறி பார்த்து போடணும். சரியா? நான் வேற கலரை பயன்படுத்தி உங்களுக்கு நான் மேலால கீறி காட்டுறேன். பாருங்கோ, கவனமாக பார்த்து கொள்ளுங்க. சரியா? முதல் நான் சின்ன சின்ன முக்கோணிகளை எண்ணுவேன். அதுக்கு பிறகு சரி பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு. இது சரியா? நாலு பண்ணியாச்சு. இனி இப்படி எடுக்கிறேன். அஞ்சு ஆறு, மேலே கீறேன் பாருங்க, ஆறு. இனி மற்ற வளத்தால் எடுக்க போறேன்னு பாருங்க. ஏழு எட்டு, எட்டு முக்கோணம் இருக்கு. சரியா? இதான் விடை. விளங்கிச்சா? கவனம், முக்கோணியல்ன்றது கவனமா இருங்கோ, என்னன்னா குழப்பம். சரியான விடைகளை போட்டுக்கொள்ளணும். சிலதை எண்ணா விட்டுருவீங்க, இல்லாட்டி கூட இருக்குன்னு எண்ணி விட்டுருவீங்க. கூட இருக்கிற விடையை சும்மா போட்டு வந்துருவீங்க. அப்படியெல்லாம் போடக்கூடாது, எண்ணி பார்த்து போடணும். அடுத்த கேள்வியை பார்ப்போம். மைதானம் ஒன்றில் அறுபது பேர் நின்றிருந்தனர். இப்ப அறுபது பேர் நிக்கிறாங்களா மைதானத்துல. சரியா? இவர்களில் நாற்பது பேர் மஞ்சளா. அப்ப நாற்பது பேர் மஞ்சள் கொடியோட நிக்கிறாங்க. நாற்பது பேர் மஞ்சள் கொடிகளையும் முப்பத்தஞ்சு பேர் சிவப்பையும், முப்பத்தஞ்சு பேர் சிவப்பு கொடிகளையும் சிலர் இரு கொடிகளையும். அப்ப இந்த மஞ்சளுக்குள்ள இருக்கிற ஆக்கள்ல சில ஆக்கள், அதே நேரம் இந்த முப்பத்தஞ்சுல சிவப்புல இருக்கிறார்கள் சில பேர் இரு கொடிகளையும் வச்சிருக்கிறாங்களா. ஏன்? அப்பதானே மஞ்சளையும் சிவப்பையும் சிலர் வச்சிருக்கலாம். சரி, இவர்களுள் அஞ்சு பேர் எவ்வித கொடிகளையும் வைத்திருக்கவில்லை. அப்ப அஞ்சு பேர் கொடியே இல்லை, கொடி இல்லை. சரியோ? கொடி இல்லாம நிக்கிறாங்க, கொடி இல்லை. சரி, பதினாறாவது கேள்வி, சிவப்பு நிற கொடிகளை மட்டும் வைத்திருந்தோரின் எண்ணிக்கை யாது? உங்களுக்கு தெரியும், சிவப்பு நிற கொடிகளை மட்டும் வைத்திருந்தோரின் எண்ணிக்கை, சிவப்பு நிற கொடிகளை மட்டும் வைத்திருந்தோர் எண்ணிக்கை. நீங்க இது விடைய பார்த்து தான் போட போறீங்க பாருங்க. நாற்பது வருமா? இல்ல. ஏன்? முப்பத்தஞ்சு பேர் தான் சிவப்பு நிற கொடியை வச்சிருக்கிறாங்களாம். என்னென்று நாற்பது வரும்? அப்ப முதலாவது விட பிழை. சரி, சிவப்பு நிற கொடிகளை மட்டும் வைத்திருந்தோர் எண்ணிக்கை முப்பத்தஞ்சு பேர் வருமா? இல்ல. ஏன்? சிலர் இரு கொடிகளையும் வைத்திருந்தனர். அப்ப இந்த முப்பத்தஞ்சு பேருக்குள்ள மஞ்சள் கொடியை வச்சிருக்கிறார்களும் இருக்கிறாங்க. இந்த முப்பத்தஞ்சு பேருக்குள்ள மஞ்சள் கொடியை வச்சிருக்கிறார்களும் இருக்கிறாங்க. எங்களை கேட்டது சிவப்பு நிற கொடிகளை மட்டும், சிவப்பு நிற கொடிகளை மட்டும். ஆகவே இந்த விடையும் பொருத்தமற்றது. ஆகவே சரியான விடை பதினைந்து. ஆகவே கேள்வியில தந்த தரவுகளை வச்சு கொண்டுதான் நாங்க விடையை தேர்வு செய்யணும். உடனே நேரடியா முப்பத்தஞ்சு பேர் சிவப்பு நிற கொடிகளை மட்டும் வைத்திருந்தோம்னு போடக்கூடாது. ஏன்? அங்க சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, சிலர் சிலர் இரு கொடிகளையேனும் வைத்திருந்தனர். அப்ப எங்களுக்கு தெரியுமா யார் அந்த சிலர் என்று, எத்தனை பேர் அந்த சிலர் என்று தெரியாது. அப்ப கேட்டது சிவப்பு நிற கொடிகளை மட்டும் வைத்திருந்தோர் எண்ணிக்கை யாது? ஆகவே பதினைந்து. பதினேழாவது கேள்வியை பார்ப்போம். இரு நிற கொடிகளையும் வைத்திருந்தோர் எண்ணிக்கை. ஓ, இங்க சிலர் என்று சொல்லி கிடக்கு, எங்களுக்கு சரியா தெரியாது. இப்ப பதினேழாவது கேள்வியின் விடையில பார்ப்போம். இரு நிற கொடிகளையும் வைத்திருந்தோர் எண்ணிக்கை. விட முதலாவது அறுபதாம். அறுபது வருமா? இங்க எழுதி குறிச்சிருக்கிறோம். மைதானத்தில் அறுபது பேர் நிக்கிறாங்களாம், அதுல அஞ்சு பேர்கிட்ட கொடியே இல்லையாம். அப்ப என்னண்டு அறுபது பேர்கிட்டையும் இரு நிற கொடி வரும்? ஆகவே முதலாவது பிழை. விளங்குதா? மைதானத்தில் அறுபது பேர் நிக்கிறாங்கள், இவர்களுள் ஐந்து பேர் எவ்வித கொடிகளையும் வைத்திருக்கவில்லை. அப்ப என்னண்டு இரு நிற கொடிகளையும் அறுபது பேர் வச்சிருப்பாங்க? அப்ப முதலாவது பிழை. ரெண்டாவதை பார்ப்போம். இரு நிற கொடிகளையும் வைத்திருந்தோர் எண்ணிக்கை ஐம்பத்தஞ்சா? இல்ல. ஏன்? நாற்பது பேர்கிட்ட மஞ்சள் இருக்கு, முப்பத்தஞ்சு பேர்கிட்ட சிவப்பு இருக்குது. ஐம்பத்தஞ்சு பேர்கிட்ட கொடி இருக்கா? ரெண்டு கொடியும் இல்ல. தனித்தனி கொடிகளே மஞ்சள் கொடி நாற்பது பேர்கிட்டையும் முப்பத்தஞ்சு பேர்கிட்டையும் தான் சிவப்பு கொடி இருக்கு. பிறகு என்னண்டு ஐம்பத்தஞ்சு கொடி வரும்? ஆகவே இதுவும் பிழை. ஆகவே இரு நிற கொடிகளையும் வைத்திருந்தோர் எண்ணிக்கை இருபது. இப்படித்தான் மாணவர்களை விடைகளை தட்டுறது, கவனமா இருந்து கொள்ளுங்க. அடுத்தது பதினெட்டாவது கேள்வி. ஒன்றுல இருந்து நூறு வரையுள்ள, இப்படி போட்டா ஒன்று தொடக்கம் நூறு வரையில் உள்ள எண்ணும் எண்களின் ஐந்தின் மடங்குகளில் வரக்கூடிய அஞ்சுகளின் எண்ணிக்கை. அப்ப உங்களுக்கு அது பெரிய வேலையா? இல்ல. படபடன்னு அஞ்சின் மடங்கு எழுதுங்க. அஞ்சு, ஐந்தின் மடங்குகளில் வரக்கூடிய அஞ்சுகளின் எண்ணிக்கை. இப்ப பாருங்கோ, நான் டிரெக்டா எழுத போறேன். எப்படி? அஞ்சோட பத்து பத்தா கூட்டிக்கொண்டு போங்க, உங்களுக்கு கடைசியில ஐந்து வரும். அஞ்சு, பதினஞ்சு, இருபத்தஞ்சு, முப்பத்தைந்து, நாற்பத்தைந்து, ஐம்பத்தைந்து, அறுபத்தைந்து, எழுபத்தைந்து, எண்பத்தைந்து, தொண்ணூற்றி ஐந்து. இதுதான் அஞ்சின் மடங்குல வரக்கூடிய அஞ்சுகள். இப்ப எண்ணுங்கோ, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு, ஐம்பத்தஞ்சுல ரெண்டு அஞ்சு இருக்குது. அப்ப ஏற்கனவே அஞ்சு இருக்குது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. இப்போ இப்படிதான் மாணவர்களே இந்த கேள்விக்கு விட செய்கிறது. ஐம்பத்தஞ்சுல நீங்க மனசால யோசிச்சா இந்த ஐம்பத்தஞ்சு சில நேரம் விட்டுருவீங்க. இப்ப கவனமா இருந்து கொள்ளுங்க. சரிதானே? ஐந்தின் மடங்குகளில் வரக்கூடிய ஐந்துகளின் எண்ணிக்கை. சரிதானே? தொடர்ச்சியாக மிகுதி கேள்விகளுக்கான விடைகளும் விளக்கங்களும் வந்து கொண்டிருக்குது. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கோ. இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஆகவே மாணவர்களை தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நன்றி.